பாக்கியம், எனக்கு ஒரு கப் காஃபி கொண்டு வையேன் பாக்கியம்.
என்னதான் மனுஷன் நீங்கள், சும்மா காஃபி காஃபின்னு. இப்போ தானே உங்களுக்கு உங்கள் தங்கச்சியை போட்டு கொடுத்துட்டு உள்ளே போனேன், வந்தோடனே காஃபியா? இப்படி காஃபி குடிக்கிற மனுஷன் நான் என் வாழ்க்கையிலேயே பார்த்தது இல்லைப்பா. பேசாமல் நீங்கள் ஒரு டீ கடைக்காரங்களை கல்யாணம் பண்ணியிருக்கலாம். அவங்க வீட்டுக்கு மருமகனாக போயிருந்தீங்கன்னா இந்நேரம் நினச்சப்பெல்லாம் டீ காஃபி வந்திருக்கும்ல.
ரொம்ப களைப்பா இருக்குதேன்னு கேட்டால் சும்மா ஆனா ஊனா ஏதாவது சொல்லிட்டே இருக்காது பாக்கியம். ம்ம்.
என்னாச்சு, ரெண்டு பேரும் ஏன் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? நீ ஏன் கேளு சாரோ, இப்போ தானே உங்கள் இடத்துக்கு காஃபி போட்டு கொடுத்துட்டு உள்ளே போனேன் நைட் டிஃபன் செய்கிறதுக்கு. பசங்கள்லாம் வந்துடுவாங்கன்ட்டு போனால் அதுக்குள்ளே இவர் மறுபடியும் ஒரு காஃபி கேட்குறாரு. அப்புறம் எனக்கு கோவம் வருமா வராதா சொல்லு பார்க்கலாம். என்னண்ணே?
இல்லைம்மா, ரொம்ப டயர்டாக இருக்குன்னு தான் காஃபி கேட்டேன், அதுக்கு ரொம்ப சலிச்சுக்கிறாம்மா.
இப்போதான் ரெண்டு பேர் குடித்தோம். நான் மேலே போயிட்டு வந்த நேரம் தான். அதுக்குள்ள மறுபடியும் இன்னொரு காஃபினா அப்புறம் கோவப்படாமல் என்ன பண்ணுவாங்க? காஃபி ரொம்பலாம் குடிக்கக்கூடாது, நான் உடம்புக்கு கேடுன்னு தெரியாத உனக்கு? எல்லாமே அளவோடு இருக்கணும், நம்மளுக்கு வயசாகுதுல்ல. அப்படி சொல்லு சரோ, எப்போ பாரு காஃபி காஃபி காஃபின்ட்டு. ஐயோ, இந்த வீட்டில் சாப்பாடு குறையுதோ இல்லையோ, பால் குறைஞ்சிரும், சர்க்கரை குறைஞ்சிரும், காஃபி தூள் குறைஞ்சிரும். பாலே இல்லைனாலும் உங்கள் அண்ணனுக்கு வந்து எப்படி தெரியுமா, வர காஃபியாவது போட்டு கொடுக்கணும். ஐயோ என்னால் முடியலம்மா. <laughs> சரி விடுங்க, நீ நான் காஃபி போடுறேன் வாங்க.
ரொம்ப தேங்க்ஸ்மா. என் தங்கச்சின்னா தங்கச்சின்னு தான், இவளும் தான் இருக்காளே.
அப்புறம் உங்கள் தங்கச்சி போனதுக்கப்புறம் வேற யார் வந்து போட்டு கொடுப்பாங்க? நான் தானே போட்டு கொடுக்கணும்.
ஆமா ஆமா, யார் இல்லைன்னா.
கதவு திறக்கிற சவுண்டு கேட்குதே, ஒருவேளை பசங்க வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேனா.
ஆமாம்மா, கரெக்டாக சொன்னாங்க பேர், வந்துட்டாங்க பேர். வாங்கம்மா பிள்ளைங்களா வாங்க, பாப்பா ரெண்டு பேரும் வாங்க வாங்க.
வாங்க மாப்பிள்ளைகளா, பாப்பா வாங்க ரெண்டு பேருமே. ஏன்டா இவ்வளோ மணி நேரமாடா? நாங்கள் வந்து காஃபி போட்டு குடிச்சு டிஃபனே ரெடி பண்ண போயாச்சு, நீங்களும் தான் இருக்கீங்களே.
வந்தாச்சுங்க மாமா. எல்லாம் கார்லேருந்து பொருள் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கோம்.
சரிங்க மாப்பிள்ள, போய் எல்லாம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க, எல்லாம் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு பேசிக்கலாம்.
உங்கள் பொண்ணுங்க ஆல்ரெடி முடியலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சாப்பிட்றக்கு வருவாங்களான்னு தெரில. ரெண்டு பேருமே எனக்கு எதுவும் வேணாம், ரொம்ப டயர்டாக இருக்குது, தூங்கணும்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்மா, உங்கள் பொண்ணுங்களுக்கு பாருங்க, இனி ஒவ்வொரு டைமும் சென்னையிலேருந்து வரும்போதெல்லாம் இப்படி தான் சொல்லிகிட்டே இருப்பாங்க. 8 மணி நேரம் ட்ராவல், என்ன பண்ண போகிறாங்கன்னே தெரியல. காரில் வந்ததுக்கே இப்படி சொல்கிறாங்களே, அதுவும் நிறுத்தி நிறுத்தி ஏதாவது ஜூஸ் வேணுமா, அது வேணுமா, இது வேணுமான்னு கேட்டு வந்ததுக்கே இப்படி. பார்த்துக்கோங்க.
பார்த்தீங்களாப்பா, உங்கள் முன்னாடியே உங்கள் மாப்பிள்ளை எங்களை என்னென்ன பேசுகிறாருன்ட்டு. நாங்கள் தான் வேணும்னு சொல்லி கட்டிக்கிட்டீங்க, அதனால எல்லாமே அனுபவிச்சு தான் ஆகணும். அப்போனா நீங்கள் உங்கள் ஊர் பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணியிருக்கணும். நாங்கள் என்ன பண்ண முடியும்? உங்களை பிடிச்சிருச்சேன்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். உடனே ஓவராக பேசுகிறீங்க பார்த்தியா?
நாங்களும் இதே ஊர் தான். ஆனால் என்ன, வாழ வச்ச ஊருங்கிறங்காட்டி அங்கே போய் இருக்கோம். சரியா? ரெண்டு ஊருமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஊர் தான். அதனால் பேசாமல் இருங்க, ஊர் சண்டையை வம்பிழுத்துட்டு இருக்காதீங்க.
பின்ன தூரம்னு எங்களுக்கு தெரியாதாமாம்மா? எங்களுக்கு இன்னும் பழக்கமாகலை, உங்களுக்கு பழகிருச்சு. பழகுனதுக்கப்புறம் நாங்களும் அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டோம்ல. சும்மா ஏதாவது சொல்லிகிட்டே இருக்காரு பாருங்க. ஆமாம் ஆமாம், உங்கள் மாப்பிள்ளைங்க ரெண்டு பேர்த்துக்கும் எங்களை கிண்டல் பண்ணலைன்னா அன்னைக்கு அந்த நாளே உங்களுக்கு ஓடாது தெரியுமா?
ஆமாம் ஆமாம், எங்களுக்கு உங்களை கிண்டல் பண்ணலைன்னா இந்த நாளே ஓடாது.
அண்ணனுக்கும் தம்பிக்கும் எங்களை வம்பளுக்கலைன்னா உண்மையாலுமே உங்களுக்கு நாள் ஓடாது. இல்லைன்னா மாறி மாறி எங்களை கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருப்பீங்களா? போங்க, போய் அடுத்த வேலையை பார்க்கலாம். சரி, நாலு பேரும் சும்மா சண்டை போட்டுக்காதீங்க. வர வழி பூரா அதை தானே பண்ணியிருப்பீங்க. போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க, சாப்பிடலாம் போங்க.
ஓகே, சரிம்மா.
சரி, உங்கள் மருமகளை எல்லாம் பேசல, நாங்கள் போய் ரெடி ஆகிட்டு வரோம்.
நம்மளுக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளை ரொம்ப வசதியானவர், நார்மலாக இருப்பாரான்னு தெரியலையே. நம்ம அம்மா சொல்கிறத நம்பி மட்டும் நம்ம அவர் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுல்ல. ஓகேன்னு சொல்லிட்டோம். ஆனால் இப்போ பல டவுட்ஸ் வருதே, இது எப்படி கிளியர் பண்ணுறதுன்னு தெரியலையே. பிறந்ததுலேருந்தே ஏழையாக கஷ்டப்பட்டுட்டு இருக்க என்னால் இனிமேலும் ஏழையாக கஷ்டப்பட முடியாது. எனக்கு பிறக்க போகிற குழந்தைங்களும் கஷ்டப்படக்கூடாது. அதுக்கு நான் கொஞ்சம் பெரிய பணக்காரவங்களாக இருக்கிறவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அதுதான் என் சின்ன வயசுலேருந்தே ஆசை. இந்த அம்மா அதை தெரிஞ்சு தான் நடந்துக்கிறாங்களா தெரியாமல் நடந்துக்கிறாங்களான்னு தெரியல. ஹலோ, யார் பேசுகிறீங்க?
ஹலோ அனிதா, நான் தாங்க சக்தி பேசுகிறேன். உங்கள் சிஸ்டர்கிட்ட இருந்து நம்பர் வாங்கினேன். நல்லா இருக்கீங்களா? ஃப்ரீயாக இருக்கீங்களா? பேசலாமா?
அச்சச்சோ, இவர் எதுக்கு திடீர்னு கால் பண்ணுறாருன்னு தெரியலையே. என்ன விஷயமா இருக்கும்? ஆ சொல்லுங்க சக்தி, என்ன விஷயமா கால் பண்ணியிருக்கீங்க?
இல்லைங்க, உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும். அதனால தான் இன்னைக்கு கோவிலுக்கு வர முடியுமா?
கோவிலுக்கா? நானா?
ஆமாங்க, உங்களை தான் கூப்பிட்றேன். என்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்கள தானே கூப்பிட முடியும்.
அது புரியுதுங்க, பட் ஆனால் சரி நான் வரேன். எப்போ வரணும், எத்தனை மணிக்கு வரணுங்க?
ஈவினிங் 6 மணிக்கு வாங்க. உங்ககிட்ட பேசிட்டு சீக்கிரமாகவே அனுப்பிச்சி விட்டுறேன், சரியா? அப்புறம் உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
ஆ இவன் வேற ரொம்ப போர் அடிக்கிறானே. இவன் எனக்கு பிடிக்கவே இல்லை. என்ன பண்ணுறது, வசதியாக இருக்கானேன்னு சொல்லி தான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு ஒத்துக்கிட்டா இவ்வளோ மொக்க போடுறான். லைஃப்லாங் இவனை நான் சகிச்சுக்கணுமா கடவுளே.
எனக்காக நீங்கள் ஒன்றும் வாங்கிட்டு வர வேண்டாம். என்னமோ பேசணும்னு சொன்னீங்களே, வாங்க பேசிக்கலாம். நான் ஃபோனை வச்சிடுறேன்.
அது வந்து உங்ககிட்ட ஏங்க ஏங்க
ச்சே, ஃபோன் எடுத்ததுக்கு உடனே இப்படிலாம் பேசுகிறாங்க. எனக்கு பிடிக்கவே இல்லை கொஞ்சம் கூட.
என்ன இவ டக்குன்னு ஃபோனை கட் பண்ணிட்டா? ஒருவேளை நம்மக்கிட்ட பேசுறதுக்கு வெக்கப்படுறாளோ? சரி, நேரில் வரப்போ கேட்டுக்கலாம்.
எனக்கு பெரிய பணக்காரனாக இருக்கணும். இவன் எப்படிப்பட்டவன் ஊருக்குள்ளே விசாரிச்சுட்டு தான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கணும். இந்த அம்மா பாட்டுக்கு ஏதோ ஒன்று முடிவு பண்ணிட்டு ஏன் கழுத்தை இருக்கிறாங்க.
ச்சே, நான் சக்தியை பார்த்ததுமே எனக்கு பிடிச்சிருச்சு. ஏன் பிடிச்சது, எதுக்கு பிடிச்சதுன்னெல்லாம் எனக்கு தெரியலை. ஆனால் என்னால் அவரை மறக்க முடியல. ஆனால் அவர் என் அக்காவுக்கு நிச்சயமாக போனவர், கல்யாணம் பண்ணிக்க போகிறவர், அக்காவுக்கு தான் சொந்தமாக போகிறவர். நான் எப்படி அவரை நினைக்கிறது? இது தப்பு தானே? என் மனசு வேற மறந்து தொலைக்க மாட்டேங்குது. இந்த பாழாக போன மனசுக்கு புரியவே மாட்டேங்குது. என்ன தான் பண்ணுறதுனே தெரியல. உன் கோவிலில் வந்து நிற்கிறேன், நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். எப்படியாவது அவரை மறந்துட்டு என்னோடய வாழ்க்கைக்கு நான் திரும்பி நல்லபடியாக போகணும். எப்போவும் நான் சந்தோஷமாக இருக்க மாதிரி இருக்கணும். அவர் ஒன்றும் என்னை காதலிச்சு ஏமாத்திரலையே, என்கிட்ட எதுவுமே சொல்லலையே. அவருக்கு என் அக்காவை தானே பிடிச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது நான் ஏன் இப்படி அழுதுட்ருக்கேன்? ப்ளீஸ் கடவுளே, என்னோடய மனசை நீங்கள் தான் மாற்றி கொடுக்கணும். பழையபடி நான் சந்தோஷமாக இருக்கணும்.
ஆமாம், எதுக்காக என்னை வர சொன்னீங்க ஃபோன் பண்ணி?
கட்டிக்க போகிற பொண்ணு எதுக்காக வர சொல்லுவாங்க? உங்ககிட்ட சில விஷயம் பேசணுங்கிறதுக்காக தான் வர சொல்லியிருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா நீங்கள் பொதுவாக அங்கே எல்லாத்தையும் வச்சு சொல்லிட்டீங்க, இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில் அதனால ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேட்டுப்போன்னு தான். என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த கல்யாணத்தில் உங்களுக்கு சம்மதமா?
எனக்கும் சில கேள்விகள் இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரே பையன் தானா? வெற்றி மாமா உங்களுக்கு அண்ணன் முறைனா எப்படி?
அவர் எங்கள் அப்பாவோட அண்ணன் பையன், பெரியப்பா பையன். அப்படி இருக்கும்போது அவங்க இல்லாதப்போ என் அம்மாவும் அப்பாவும் தான் அவரை வந்து தன்னோட சொந்த பையன் மாதிரி பார்த்துக்கிறாங்க. ஏன் இதெல்லாம் கேட்குற?
இல்லை, உங்களோட சொத்து பிரிக்கும்போது உங்கள் தங்கச்சிக்கும் உங்களுக்கு மட்டும்தானா, இல்லை அவருக்கும் சேர்த்து 3 பாகமாக பிரிப்பாங்களா?
இல்லையே, அண்ணனுக்கே தனியாக சொத்து இருக்கே, அவர் அதை தான் டெவலப் பண்ணிகிட்ருக்காரு. நம்மளை காட்டிலும் அவருக்கு தான் நிறைய ஜாஸ்தியாக இருக்கும். ரெண்டாவது வந்துட்டு அவர் ஒரே பையன் தானே, அதனால அவரோட ஷேர் தனி தான், நம்ம ஷேர் தனி தான்.
அப்படின்னா சுனிதாவுக்கு வந்து ஒரே பாகம், நிறையா சொத்து. எனக்கு மட்டும் இவர் கூட கல்யாணம் பண்ணிக்கிட்டா இவங்க தங்கச்சி கூடயும் சொத்தை ஷேர் பண்ணணும். அது பிரச்சனை இல்லை, அது சின்ன பொண்ணு தானே, ஏதாவது பண்ணிக்கலாம். ஆனால் வெற்றியை விட இவருக்கு ஜாஸ்தி சொத்து இருக்குன்னு நினச்சா இவர் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாரே. அப்படி பார்த்தா அப்போ சுனிதா வந்து இந்த ஊருக்குள்ளே கொஞ்சம் வசதியாக இருப்பா, நான் மட்டும் கம்மியாக இருக்கணுமா? இந்த அம்மாவை சரி இரு, இன்னைக்கு கொஞ்சம் கேள்வியெல்லாம் கேட்கலாம்.
என்னங்க இன்னும் யோசனையாகவே இருக்கீங்க?
இல்லை, உங்களுக்கு எவ்வளோ சொத்து இருக்குன்னு தெரிஞ்சுக்கலான்னு தான் கேட்குறேன். தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே? கேட்டால் தப்பு இல்லையே?
இதில் என்னங்க தப்பு இருக்குது? கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க வீட்டில் எல்லாமே தெரிஞ்சுக்கிறது தப்பு இல்லையே. சொல்கிறேன் கேட்டுக்குங்க. நம்மளுக்கு ஒரு பண்ணை வீடு இருக்குது. அது போக எல்லாருமே வசிக்கிற மாதிரி பெரிய வீடு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நிலம்லாம் நிறைய இடத்துல இருக்குது. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா மாடு ஆடு இந்த மாதிரி வந்து தோட்டம்லாம் போட்டிருக்கோம். விவசாயம் பண்ணுறோம். அது போக அந்த விவசாயம் பண்ணுறதுல வரக்கூடிய தென்னை மரம், அப்புறம் இது எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய காயெல்லாம் எடுத்து நம்ம வந்து தேவையானது என்னென்ன கொடுக்கணுமோ அதை அப்படியே சேல் பண்ணிவிட்டு இது பண்ணிட்டுருக்கோம். வேற என்ன உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்? பால் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே நம்ம வீட்டிலேருந்து தான் சப்ளை ஆகுது. ஸோ இன்னும் நிறைய ஏகப்பட்ட பிஸ்னஸ் இருக்குது. நீங்கள் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ஓ அப்படிங்களா? இதில் எனக்கு நான் படித்தது வந்து பெரிய லெவலில் படிச்சிருக்கேன். அப்படி பார்க்கும்போது எனக்கு என்ன இருக்க போகுது? ஏதாவது வேலை மாதிரி இருக்கணுமா? எனக்கு ஹெல்ப்புக்கெல்லாம் ஆள் இருப்பாங்களா?
உங்களுக்கு விருப்பம்னா விவசாயம் பண்ணலாம், இல்லை கணக்கு வழக்கு பார்க்கலாம், இல்லை நீங்கள் ஃப்ரீயாக இருக்கலாம். அதை பற்றி நாங்கள் ஃபோர்ஸ் பண்ண போகிறதில்ல. எல்லாத்துக்குமே ஆல்ரெடி ஆள் வச்சுருக்கோம். நம்ம பிஸ்னஸ் நம்ம பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். அது உங்கள் விருப்பம் தாங்க.
இல்லை வீட்டு வேலைக்கெல்லாம் ஆள் இருப்பாங்களான்னு கேட்குறேன்.
சமையல் வேலைக்கு அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறக்கு ஆள் இருக்காங்க. ஆனால் என்னென்னா எப்போவுமே அம்மா தான் சமைப்பாங்க. அந்த அக்கா வந்து மிச்ச மேல் வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவாங்க. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா துணி துவைக்கிறது எல்லாமே ஆப்வியஸ்லி வந்துட்டு நம்ம மெஷின் தானே யூஸ் பண்ண போகிறோம். எல்லாமே சுவிட்ச் போட்டால் தட்டுற மாதிரி தான் இருக்கும். இன்னும் வேற என்ன கேட்கணும்னு ஆசைப்படுறீங்க? கவலைப்படாதீங்க, நீங்கள் வந்து அங்கே பூ மாதிரி இருக்கலாம்.
இல்லைங்க, வேற ஒன்றும் இல்லை. சரிங்க. வேறு எதுவும் எனக்கு கேட்குறதுக்கு தோணலை. இப்போ வரைக்கும் உங்களோட மாத வருமானம் எவ்வளோ வரும்னு தெரிஞ்சுக்கலாமா?
என்ன ரொம்ப நேரமாக அக்கா வாய்ஸ் மாதிரி கேட்குது, யாராக இருக்கும்? இவரை பார்க்கக்கூடாது பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் நான் இருக்கிற கோயிலுக்கே வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாம் என் தலை எழுத்து, என்ன பண்ணுறதுனே தெரியலை. இவையும் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டுட்ருக்கா. இவ கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்குறாளா இல்லை ஏதாவது இன்டர்வியூ கால் எடுக்கிறாளா? இப்படி கேட்டுட்ருக்காளே லூஸு.
நம்மளுக்கு நல்ல வருமானம் தாங்க வரும். எல்லாத்துலேருந்துமே வரும் வருமானம். இவ்வளோ தான் சொல்ல முடியாது. சில சமயம் மாதத்துக்கு எப்படி வேணால் வரும். 20 லட்சம் 30 லட்சம் அந்த மாதிரி வரும். ஏங்க கேட்குறீங்க?
அப்பா அண்ணா பரவாயில்ல பரவாயில்ல, ரொம்ப கம்மியாக சம்பாதிப்பாருன்னு நினச்சேன், நிறையவே சம்பாதிக்கிறாரு. பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். ஆனால் வெற்றி எவ்வளோ சம்பாதிப்பாருன்னு தெரியலையே, அதையும் கேட்டுக்குவோமே. உங்கள் அண்ணன் வெற்றி எவ்வளோ வருமானம் வரும்னு தெரியுமா உங்களுக்கு?
இவ என்ன சும்மா வெற்றியும் கேட்குறாளே. ஒருவேளை அவள் தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்க போகிறங்காட்டி எல்லாத்தையும் கேட்பா போல இருக்கு. சரி சொல்லுவோம், எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போட்டோம். அப்போ தானே அவங்களுக்கும் கல்யாணத்தில் ஒரு ஈடுபாடோட எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணுவாங்க.
அதுங்களா, அண்ணா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா என்னை விட டபுள் தாங்க அவருக்கு. நான் 20னா அவர் 40 சம்பாதிப்பார். அவர் என்னை விட ஹார்ட் ஒர்க்குங்க. அவர் ரொம்பவே எக்ஸ்பீரியன்ஸ்டு இல்லையா? ஸோ அவருக்கு எல்லாமே நுணுக்கம் நல்லா தெரியும். நான் இப்போ தான் அவர்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அவரை விட பீட் பண்ணிடுவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அண்ணாவும் அதை தான் சொல்கிறாரு, என்னை விட பீட் பண்ணி காமிடா அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்கிறாரு. கண்டிப்பாக பண்ணிவிடுவேங்க. உங்கள் சுனிதாவுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கவலையே பட வேண்டாம். அக்காவும் தங்கச்சியும் சந்தோஷமாக இருப்பீங்க, சரியா?
இவ என்ன நல்ல எண்ணத்தில் கேட்க போகிறான்? இவளுக்கு இப்போ சுனிதாவை விட கம்மியான வருமானம் வர மாப்பிள்ளை வந்துடுச்சுன்னு தான் நினைக்க போகிறா. அது எனக்கு தெரியும். இந்த பையனுக்கு தான் புரிய போகிறதில்ல. நல்ல வாழ்க்கை அமைய போது ஒழுக்கமாக அவனை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்கலாம்னு நினைக்க மாட்டான். கம்பேரிசன் பண்ணிட்டு உட்காந்துருக்கா. என்னதான் பண்ணி தொலைகிறதோ தெரியல. அம்மா கிட்ட சொன்னாதே இவ கம்முன்னு இருப்பான்னு நினைக்கிறேன்.
என்னது 20 லட்சம்? அவரு உன்னை விட ஜாஸ்தியாக சம்பாதிக்கிறாரு. ச்சே, எனக்கு எல்லாமே கீழே தான் கிடைக்குது. எல்லாம் என் தலை எழுத்து. என்ன பண்ணி தொலைகிறது? வேறு ஏதாவது மாப்பிள்ளை வந்தால் கூட பரவாயில்ல, இவர் தான் வந்திருக்காரு. சரி, கொஞ்ச நாளைக்கு பொறுப்போம். வேறு ஏதாவது நல்ல மாப்பிள்ளை வந்துச்சு நான் வேண்டான்னு சொல்லிடுவேன். இப்போ எதுவும் காட்டிக்க கூடாது. இப்போ இருக்கிறத விட்டுட்டு பறக்கிற ஆசைப்படுறதும் தப்பு. அப்புறம் இதுவும் போயிடும். அமைதியாக இருக்கலாம். மூஞ்சி வேற ரியாக்ஷன் தெரியுமே, பார்த்துக்கிட்டே இருக்கான். மூஞ்சியை மாற்று, மூஞ்சியை மாற்று.
என்னாச்சுங்க, ஒரே யோசனையாகவே இருக்குது. எல்லா கேள்வியும் கேட்டுட்டீங்களா இல்லை வேறு ஏதாவது கேட்க வேண்டியது இருக்கா? ஃபஸ்ட்டு எதுக்கு வரணும்னு கேட்டீங்க. இப்போ வந்ததுனால தானே உங்கள் டவுட்ஸ் எல்லாமே கிளியர் ஆயிருக்கு. இப்போது உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையே, கல்யாணத்துக்கு ஓகே தானே நீங்கள்?
இல்லை இல்லைங்க, எனக்கு ஓகே தாங்க, எல்லாமே ஓகே தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன் கேட்டேன்னா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்ல. எங்கள் வீட்டில் அவங்களுக்கு உங்களை பற்றி தெரியும், ஆனால் எங்களுக்கு தெரியாதுல்ல. அப்புறம் சுனிதாவும் எதுவும் தெரிஞ்சுக்காமே ஓகே சொல்லிட்டா. ஆனால் நான் அப்படி இல்லை. வீட்டில் எப்போவுமே நான் வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். அதனால எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஓகே சொல்லுவேன். அம்மா அப்பா சொன்னதுனால நான் ஓகே சொல்லிட்டேன். இருந்தாலும் நீங்களும் கேட்கும்போது எனக்கு சில சந்தேகம் இருந்தது, கேட்டுட்டேன். ஆமாம், நீங்கள் எதுக்காக என்னை கூப்பிட்டீங்க? நீங்கள் பேசவே இல்லையே.
இல்லைங்க, எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா இல்லையான்னு கேட்கணுங்கிறது தான். அன்னைக்கு பெரியவங்க கிட்ட கேட்கும்போது அவங்களுக்கு உன்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நீங்களும் ஆமான்னு தான் சொன்னீங்க. இருந்தாலும் ஒரு பொண்ணு மனசில் முழுசாக ஆமான்னு சொன்னால் தான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும். திடீர்னு வந்ததுனால உங்களோட மனசில் நான் இருக்கனா இல்லையான்னு தெரியாமல் கல்யாணம் பண்ணிக்க முடியாது இல்லையா? அதனால தான் மறுபடியும் தனியாக கூப்பிட்டு உங்களை கேட்கலாம், பெரியவங்க முன்னாடி மட்டும் ஓகே சொல்லிட்டீங்களா அப்படிங்கிறதுக்காக தான் கூப்பிட்டு, வேற ஒன்றும் இல்லைம்மா.
ம், பிடிக்கலன்னு சொன்னால் மட்டும் விட்டுறவா போகிறீங்க? வேறு வழியே இல்லை. அப்புறம் எங்கள் அம்மா என்னை பிடிச்ச திம்முவா. அதனால தான் நான் ஒன்றுமே பேசலை. உங்கள் முன்னாடி சிரித்த மாதிரியே நிற்க வேண்டியதாக இருக்குது. வேறு ஆப்ஷன் இல்லையே. பார்ப்போம் பார்ப்போம்.
இவ என்னதானோ பண்ண போகிறான்னு தெரியல. ஐயோ கடவுளே, எங்காவது கல்யாணத்தன்னைக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டான்னா அவ்வளோதான், வீட்டு மானமே போயும். இந்த பைத்தியத்தை வச்சுட்டு எல்லாம் அம்மாவை சொல்லணும். அவள் மனசில் பூரா பணம் பணங்கிற விதையை விதைச்சி வச்சுட்டு இப்போ அவங்க மாறிட்டாங்க, ஆனால் அவள் மாற மாட்டேங்கிறா. என்ன பண்ணுறதுனே தெரியல. இது அம்மா கிட்ட கண்டிப்பாக சொல்லணும். நல்ல வேளை நான் இங்கே உட்காந்துட்டு இருக்கிறது அவங்களுக்கு தெரியாது.
சரிங்க, அப்போ கிளம்புவோமா?
ஆ போகலாங்க.
அப்புறம் உங்களுக்கு என்ன வேணாலும் எனக்கு கால் பண்ணி கேளுங்க. உங்களோட எந்த விஷயத்துக்கும் நான் தடை போட மாட்டேன், சரிங்களா? தைரியமாக இருங்க. அதே மாதிரி என்னோடய விருப்பம் என்னென்னா, நீங்கள் எனக்கு பிடிச்ச ஒய்ஃபாக இருக்கணும். வீட்டில் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். என் அம்மாவையும் சரி, என் தங்கச்சியும் சரி, அப்பாவையும் சரி, அப்புறம் அண்ணா. உங்கள் தங்கச்சி சொல்ல வேண்டாம், ஆல்மோஸ்ட் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தானே இருக்கீங்க. இதுதான் நம்ம குடும்பம், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வெற்றி அண்ணா எப்போவுமே நம்ம ஃபேமிலி தான், சரிங்களா?
வெற்றி அண்ணாவும் உங்களுக்கு பணம்லாம் கொடுப்பாரா வீட்டுக்கு?
ஆமாம், எப்போவுமே 1 லட்சம் கொடுத்துருவான். சொன்னாலும் கேட்க மாட்டான். ஏதாவது ஒன்று தங்கச்சிக்குன்னா சொல்லவே வேண்டாம், அது இதையும் வாங்கிட்டு வந்து தாம் தூம்னு செலவு பண்ணிட்டே இருப்பான்.
ஓகே ஓகே சரி. எப்படியாவது கல்யாணத்துக்கு அப்புறம் இவர் கூட கல்யாணம் ஒரு வேளை ஆச்சுன்னா அந்த பிள்ளையை தூக்கி வெற்றிக்கிட்டே துரத்தி விட்டுற வேண்டியதுதான். எப்போ இருந்தாலும் சுனிதாவும் தியாகி தானே, ஏற்றுக்குவா. நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் இருந்தால் போதும். அதே மாதிரி தான் அவங்க அம்மா அப்பாவையும் அடித்து விரட்டிடணும். ஐயோ எனக்கு இந்த தொல்லைகள்லாம் ஆகாதுப்பா. இவன் எப்படியோ நம்ம மேலே இஷ்டமாக தானே இருக்கான். கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொன்றா சாதிச்சு காட்டுறேன்டா சாட்டுறேன்.
என்னங்க ஏதோ ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க, என்னதான் ஆச்சு உங்களுக்கு?
ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லை. சரி நான் கிளம்புறேன்.
இருங்க, கோயில் வரைக்கும் வந்துட்டோம், ரெண்டு பேரும் சாமி கும்பிட்டு போகலாமே.
இப்போ என்ன சொல்கிறதுனே தெரில. இவன் வேற சும்மா நோய் நோயின்ட்டு.
வாங்க, வீட்டில் என்ன சொல்லுவாங்கன்னு பயப்படுறீங்களா? ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, வாங்க போய் சாமி கும்பிடுவோம்.
சரி வாங்க போகலாம்.
கடவுளே, எனக்கு இந்த வீட்டு பொண்ணு கூட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும். என் பக்கத்தில் இருக்கிற பொண்ணு தான் எனக்கு ஒய்ஃபாக வரணும்னு நான் ஆசைப்படுறேன். ப்ளீஸ் நீங்கள் நல்லபடியாக நிறைவேற்றி கொடுக்கணும்.
கடவுளே, எனக்கு ரொம்ப பணக்காரர் தான் ஹஸ்பண்டாக வரணும்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு இவர் வந்து இப்போதைக்கு கல்யாணத்துக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. ப்ளீஸ் இதை விட பெட்டராக இருந்தால் எனக்கு அனுப்பி எனக்கு கல்யாணத்துக்கு ஓகே பண்ண வைங்க. இவர் எப்படியாவது எனக்கு வேண்டாங்கிற மாதிரி இருக்குது. இவர் பேசுகிறதும் பிடிக்கல, ஆளும் பிடிக்கல, வசதியும் குறைவாக இருக்கார். என் தலையில் கட்டி வைக்கிறாங்க. ப்ளீஸ் நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். இது என்ன இவ்வளோ மணி நேரம் சாமி கும்பிட்றாப்புல? சரி நாம் அந்த பக்கம் போவோம்.
இவ எங்க இவர் பாட்டுக்கு சாமி கும்பிட்டுருக்கார், தனியாக விட்டுட்டு போயிட்டா லூசு. கடவுளே, இவருக்கு ஒரு நல்ல துணையை அமைச்சு கொடுங்க. என் அக்கா பண்ணுறது சரியில்லை. நீங்கள் தான் ஏதாவது அவள் மனசை மாற்றி நல்லபடியாக அவள் வாழ்க்கைக்கு உதவணும். அவள் நல்லபடியாக சந்தோஷமாக வாழணும், இவரும் சந்தோஷமாக வாழணும். எனக்கு தான் கொடுப்பனை இல்லாமல் போச்சு. நீங்கள் தான் துணையாக இருக்கணும் கடவுளே, ப்ளீஸ்.
கடவுளே, என்னை கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணுக்கு நான் வந்து இப்போது பொட்டு வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும். எப்படியாவது அவள் என் வாழ்க்கையில் இருக்கிறதுக்கு உதவணும் கடவுளே. இதை நான் ஒரு சின்ன கல்யாணம் மாதிரியே நினச்சி அவள் நெத்தியில் பொட்டு வைக்க போகிறேன். அவள் எப்போவுமே என் கூட சொந்தமாக இருக்கணும் ப்ளீஸ். இனி நீ தான் என் ஒய்ஃப்.
என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? ஏன் நெத்தியில் எதுக்கு குங்குமம் வச்சீங்க?
உன்னை யார் இங்கே வந்து நிற்க சொன்னா என் பக்கத்தில்? உனக்கு எப்போ பாரு என்கிட்ட வம்புழுக்கிறதே வேலையாக போச்சு. ஏன் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு இங்கே பக்கத்தில் நின்னா, அதனால தான் பொட்டு வச்சேன். நீ எப்படி இங்கே வந்த?
கோவிலில் 4 பேர் வரதா செய்வாங்க. உங்கள் பக்கத்தில் வந்து நிற்கணும்னு நீங்கள் என்ன போர்டு எழுதி வச்சிருக்கீங்க? சாமி கும்பலான்னு வந்து நின்னா ஒரு பொண்ணை பார்க்காம கூட பொட்டு வைப்பீங்களா?
ஏய், நான் என் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு பக்கத்தில் இருக்கான்னு நினச்சி பொட்டு வச்சேன்டி. ஆனால் நீ இருப்பேன்னு நினைக்கவே இல்லை. ஐயோ, எல்லாம் என் தலையெழுத்து. என் மனசில் என்னென்னமோ நினச்சிட்டு நான் பொட்டு வச்சேனே. உனக்கெல்லாம் அறிவே இல்லடி.
ஐயோ ஐயோ, அறிவில்லை. ஒரு கல்யாணம் ஆகாத பொண்ணு நெத்தியில் போட்டு வச்சிருக்கேன். நல்லா வச்சுட்டு என்னதான் பண்ணுறது?
உனக்கு தாண்டி அறிவில்லை. ஒரு வயசு பையன் பக்கத்தில் கல்யாணம் ஆகாத பொண்ணு வந்து நிற்கலாமா? உன்ன ஆரம்பத்துலேருந்தே என் கூட பிரச்சனை உனக்கு, எப்பவுமே பிரச்சனை. எல்லாம் உன்னை பார்த்ததுலேருந்தே எனக்கு எல்லாமே தப்பு தப்பாக தான் நடக்குது. இப்போதான் என் தேவதையை பார்த்து சந்தோஷமா எல்லாம் பேசிட்டு வந்தேன். அதுக்குள்ள உன்னை பார்த்துட்டேன். எல்லாம் சி போடி.
உன்ன சி.
நீங்க என்னாச்சு? ஏய் வினிதா, நீ எங்கடி இங்க?
இது வினிதாவா? ஏய், நம்ம சண்டையெல்லாம் எதுவும் தெரிய வேண்டாம். இதுதான் நான் கட்டிக்க போகிற பொண்ணு, அமைதியாக இருந்துக்கோ. இல்லைம்மா, நீ எங்கே போனீங்க? உங்களை தான் தேடிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
ஏய் வினிதா, என்னாச்சு? ஏன் இவ்வளோ ஷாக்காகி நிற்கிற? இவர் யாருன்னு உனக்கு தெரியலையா? இவர் தான் எனக்காக பார்த்துருக்க மாப்பிள்ளடி. உன்னதான் அன்னைக்கு அம்மா வரவேணான்னு சொல்லிட்டாங்கல்ல. ஏங்க, இவ தான் என்னோட சிஸ்டருங்க.
என்னது சிஸ்டரா? ஐயோ, இது தெரியாமல் இவகிட்ட வேற ஏகப்பட்ட வம்பு இழுத்துட்டேன், திட்டி வேற விட்டுட்டேனே. சாரி வினிதா, நீங்கள் உங்கள் சிஸ்டர்னு தெரில, மன்னிச்சிடுங்க.
ம் ம் இங்கே பாரு அனிதா, உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி வச்சிரு, அவ்வளோதான் சொல்லிக்குவேன்.
அவளுக்கு என்னாச்சுன்னு தெரில. அவள் எப்பவுமே அப்படிதான், சில சமயம் கோவப்படுவா. ஆனால் அவளோட டைப் வேற மாதிரி இருக்கு எங்கள் வீட்டில். எங்கள் ரெண்டு பேர்த்த மாதிரி இருக்க மாட்டா.
நான் நினச்சேன் நீங்கள் ரெண்டு பேர் மாத்திரம் தானே, இவங்க இருப்பாங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது. சரி ஓகே வாங்க.
சரிங்க, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். நீங்களும் கிளம்புங்க. அதான் அவ இருக்காள், அவ கூட நான் போய்க்கிறேன்.
ஆ சரி ஓகேங்க.
இவ எதுக்கு இவனை பார்த்து இப்படி ஷாக் ஆகுறா?
கடவுளே, இது என்ன விளையாட்டுன்னு எனக்கு தெரியலை. ஆனால் எதாக இருந்தாலும் நீங்கள் தான் கரெக்டாக நடத்தி வைக்கணும். என்னால் ஏற்றுக்க முடியாது எந்த ஒரு விஷயத்தையும். ப்ளீஸ், அவர் சந்தோஷமாக வாழணும், அக்காவும் சந்தோஷமாக வாழணும். என் மனசை மாற்றிக்கிறதுக்கு மட்டும் பக்குவத்தை கொடுங்க. என் மனசில் இன்னும் குழப்பத்தை ஏற்படுத்தாதீங்க ப்ளீஸ் கடவுளே, ப்ளீஸ்.
ஏ வினிதா, இங்கே பாரு, என்னடி ஆச்சு உனக்கு?
சோ, இவ வேற வந்துட்டா. நார்மல் ஆலைன்னா என்ன என்னன்னு கேள்வி கேட்டே தொலைச்சி எடுத்துருவா. எனக்கு ஒன்றும் இல்லை, திடீர்னு அவர் மேலே மோதிட்டேன், அதனால ரெண்டு பேத்துக்கும் சண்டை வந்துருச்சு, அவ்வளோதான். அப்புறம் தான் தெரியும் உன்னோட ஃபியான்சின்னு. அப்புறம் அவரும் சமாதானம் ஆயிட்டாரு, வேற வழி இல்லாமல் மச்சினிச்சின்னு நினச்சிட்டு. போதுமா?
அப்படியா? சரி சரி, வா போகலாம் வீட்டுக்கு.
உன்னை கட்டிக்க போகிறவர் தானே, இனி கொஞ்சம் நேரம் ஜாலியாக பேசிட்டு வர வேண்டியது தானே மனசை விட்டு. அதை விட்டுட்டு ஏன் இப்போ என் கூட வர?
பேசாம போறியா? எனக்கு கோவமா வருது. உங்க அம்மாவுக்கு ரொம்ப ஓர வஞ்சிடாதா, சரியா?
இங்கே பாரு, யார் யாருக்கு என்னென்ன அமையுமோ அதுதான் அமையும். உன்னை நல்லா சந்தோஷமா உன் மேலே பாசமாக இருக்காரான்னு பாரு. அவர்கிட்ட வசதி இருக்குது, அன்பு இருக்குது, அதை மட்டும் யோசிச்சுக்கோ, சரியா? உன்னை நல்லா பார்த்துக்குவாரு, உன்னை தங்க மாதிரி வச்சு தாங்குவார். அதை விட்டுட்டு வசதியை மட்டும் பார்த்தீங்கன்னா அன்பு கிடைக்காது. அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
இப்போதான் அவன்கிட்ட லெக்சர் கேட்டு வந்தேன். அடுத்து நீயா? உனக்கும் அவனுக்கு தான் பர்ஃபெக்ட் மேட்ச்டி. தெரியாமல் என்ன கோத்து விட்டுட்டாங்க. அவன் என்னை அக்கா கல்யாணத்தில் பார்த்ததுலேருந்து என் பின்னாடியே சுற்றிட்டு இருந்தான். ஆனால் இந்த லெவலுக்கு வருவான்லாம் நான் நினைக்கல. ஸோ கடவுளே, எனக்கு வேற வழி இல்லாமல் தான் இப்போ ஓகே சொல்லியிருக்கேன். சரியா? பேசாமல் நட. நீ உனக்கு பிடிச்சிருந்தா நீ வேணா அவனை கல்யாணம் பண்ணிக்கிறியா?
உங்ககிட்ட போய் கேட்டேன் பார்த்தியா? உனக்கு பார்த்த மாப்பிள்ளை நீ தான் கல்யாணம் பண்ணணும், நான் கல்யாணம் பண்ண முடியாது. எனக்குன்னு கடவுள் போட்டிருக்க முடிச்சு எனக்கு வரும். உன்கிட்ட போய் பேசுறதுக்கு சும்மாவே போகலாம். நான் போகிறேன், நீ எப்படியோ வந்து தொலை போ.
ஏய் வினிதா, நில்லுடியே. வினி, என்னை விட்டுட்டு போற பத்தியா? பேசாம அவன் கூடயாவது போயிருந்தா கார்லயாவது போய் இறங்கிருக்கலாம். பிசாசு, உன்னை நம்பி நின்னா பத்தியா? மாடு மாடு. சீ, இதுகிட்ட எதுவுமே பேச முடியாது. இதை நம்பி நிற்கவும் கூட தப்பு. நான் தனியாக நடந்து வேற மறுபடியும் போகணும்.